பதினைந்து மாவட்டங்கள் தண்ணீரில் மிதக்க வாய்ப்பு இருக்கு, எந்த மாற்று கருத்தும் இல்லை. சொல்லிக்கிட்டே இருந்தோம், நல்ல மழை வாய்ப்பு இருக்க போது தமிழ்நாடுல பெரும்பாலான பகுதிகளில் கனமழை தீவிரமாகும் அப்படிங்கிற தகவல் கொடுத்திருந்தோம். அதே மாதிரியே மழை பொழிவு விடிய விடிய கனமழை, எங்கு பார்த்தாலும் வெளியே கூட போக முடியாத அளவுக்கு மழை பொழிவு சென்னை திருவள்ளூர்ல கொட்டி தீர்த்தது. அதே மாதிரி உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டைன்னு சொல்லிட்டே போகலாம். நிறைய பகுதிகள் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலிருந்து இப்போ வரைக்கும் நம்ம எடுத்துக்கிட்டாலுமே நிறைய பகுதிகளில் கனமழை தொடங்கியிருக்கு. இப்போ எங்கெல்லாம் மழை பெய்ய போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மழையே வரலங்க, எங்க ஊர்ல மட்டும் மழையே வரமாட்டேங்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த மாவட்டங்கள்ல இப்போ இரவு நள்ளிரவு நேரங்களிலும் கனமழை பொறுத்தவரை வெளுத்து வாங்கும். அந்த பதினைந்து மாவட்டங்கள் தான் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நண்பர்களே, ஒன்னே ஒன்று சொல்றோம், கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேளுங்க. கேட்டா மட்டும்தான் வரும் நாட்கள்ல நீங்க மழையிலேருந்து தப்பிக்க முடியும். அதே மாதிரி புதுசா பார்க்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வரைக்கும் உங்களுக்கு மழை தேதிகள் தெரியாம போயிருக்கலாம். ஆனா இதுக்கப்புறமும் நீங்க வந்து மழையில மாட்டக்கூடாது. அதுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் இனி வரும் நாட்களில் மழையிலிருந்து நீங்க தப்பிக்க முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. நீங்க மட்டுமே மழை எப்போ வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா பத்தாது, மற்றவர்களும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால எல்லாருக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை விட உங்களுக்கு தெளிவா வேற யாரும் வானிலை அறிக்கை கொடுக்க முடியாது. தமிழகத்தில் பதினைந்து மாவட்டங்கள் தண்ணீரில் மிதப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிற பட்டியலை இப்ப நம்ம போட போகிறோம், அதை பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க. வட மாவட்டங்கள் மட்டுமே மழை வந்துட்டு இருக்குங்க. சென்னையில, வேலூர்ல, திருவண்ணாமலை இங்க மட்டுமே மழை வந்துட்டு இருக்கு. ஆனா எங்க ஊர் இந்த மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் பக்கம்லாம் மழையே வராதா அப்படின்னு சில கேள்விகள் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பதாக நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நாமளும் சொல்லியிருந்தோம், பொறுமையா இருங்க, மழை கண்டிப்பா தென் மாவட்டத்திலையும் வரப்போகுது அப்படின்னு. வந்தாச்சுங்க. ஏற்கனவே விடிய விடிய கனமழை பல்வேறு மாவட்டங்களில் புரட்டி போட்டது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக கடலோர மாவட்டங்களில் அநேக இடங்களில் விடிய விடிய கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக புரட்டி போட்டு விட்டது. அப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை இருக்கா இல்லையா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கு. அந்த கேள்விக்கும் நம்ம பதில பார்க்கலாம். இப்போ தற்போதைய நிலவரப்படி தென் மாவட்டத்தில் நல்ல கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகி இருக்கு. கனமழை எச்சரிக்கை முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம். ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதுமாக கனமழை தீவிரமாக இருக்கும். கமுதி, முதுகுளத்தூர், ராமேஸ்வரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நிறைய இடங்கள் கீழக்கரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில், ராமநாதபுரம் மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பொறுத்தவரை தீவிரமாக பதிவாகும். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், காளையார் கோயில் உள்ளிட்ட நிறைய இடங்கள், தேவக்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்தவரை வெளுத்து வாங்கும் சிவகங்கையில். அடுத்ததாக மதுரையில் விட்டு விட்டு மழைக்கு வாய்ப்பு இருக்கு. மதுரை மாவட்டம் பொறுத்த வரைக்கும் பல்வேறு பகுதிகள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க. மதுரை மாவட்டங்கள்ல நிறைய இடங்கள் மாவட்டம் முழுவதுமாகவே பரவலாக மழை வாய்ப்புகள்லாம் அதிகரிக்கும், கவலைப்படாதீங்க. மதுரை மாவட்டத்துல, அதே மாதிரி திண்டுக்கல் மாவட்டத்துல இங்க எல்லாமே நமக்கு விட்டு விட்டு பரவலாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். விட்டு விட்டு நல்ல ஒரு கனமழையும் அவ்வப்போது பதிவாகும். விருதுநகர் முழுவதுமாக மாவட்டம் முழுவதுமாக கனமழை. சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், விருதுநகர் நகர பகுதிகள் என மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை வெளுத்து வாங்கும். தேனி மாவட்டங்களில் மிதமானது முதல் கனமழை எச்சரிக்கை. தேனி மாவட்டங்கள் போடிநாயக்கனூர், கம்பம், பெரியகுளம் உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக மழை பொழிவு அதிகரிக்கும். இரவு நேரத்திலும் ஆங்காங்கே சில இடங்கள்ல மழை வாய்ப்பு எதிர்பாருங்க. தென்காசி மாவட்டம் குற்றாலம் போன்ற இடங்கள், கடையநல்லூர், புளியங்குடி, செங்கோட்டை நிறைய இடங்கள் சொல்லலாம் தென்காசியில. தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதி, கோவில்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கயத்தாறு, திருச்செந்தூர், அதுக்கப்புறம் தூத்துக்குடியினுடைய நகர பகுதிகள், இங்கெல்லாம் நமக்கு பரவலாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதி, திருநெல்வேலியினுடைய நகர பகுதி மற்றும் வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகள், திருநெல்வேலியினுடைய வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. அப்போ பாருங்க, இங்கெல்லாம் மழை வாய்ப்பு குறைவா இருந்த பகுதிகள் சொல்லிக்கிட்டே இருந்தோம். தென் மாவட்ட பகுதிகளிலும் படிப்படியாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கணும். வட தமிழ்நாடு முடிந்தவுடன் தென் மாவட்டங்கள்ல மழை வாய்ப்பு அதிகரிச்சிருச்சு. ஆனா இதை விட ஒரு மோசமான மழை செப்டம்பர்ல காத்திருக்கு தென் மாவட்டங்கள்ல. கண்டிப்பா நம்ம சொல்றோம் எந்த தேதிகள்ல வரும்னு. ஆனா உறுதியா செப்டம்பர் மாதத்துல தென் மாவட்டங்களில் மிகவும் கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். மிதமான மழை வாய்ப்பு நீலகிரி, கோவை, அதாவது நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், குறிப்பா அங்கெல்லாமே நமக்கு மிதமான மழை பொழிவு இருக்கும். கோயம்புத்தூரினுடைய தெற்கு பகுதி வால்பாறை, சோலையார், சின்ன கல்லார்ல மிதமான மழை வாய்ப்பு. நகர பகுதிகளிலும் அவ்வப்போது மிதமான மழை தொடரும். திருப்பூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள் மற்றும் மேற்கு பகுதிகளில் சில இடங்களில் சாரல் மழை மற்றும் மிதமான மழை திருப்பூர் மாவட்டத்திலும் எதிர்பார்க்கலாம். ஈரோடு மாவட்டத்துல சில இடங்களில் வானம் மேகமூட்டம், சில இடங்கள்ல மிதமான மழை மட்டும் பெய்யும். கரூர் மாவட்டத்தில் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம், அவ்வப்போது மிதமான மழைக்கு வாய்ப்பு. நாமக்கல் மாவட்டங்கள் ராசிபுரம், திருச்செங்கோடு இது போன்ற இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் அவ்வப்போது சாரல் மழை எதிர்பார்க்கலாம். அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்கள் மற்றும் டெல்டாவினுடைய ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை வரை எதிர்பார்க்க முடியும்.
ஆகவே தமிழகத்தில் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி முதல் செப்டம்பர் இரண்டாம் தேதி வரை மீண்டும் பல்வேறு மாவட்டங்கள்ல கனமழை அதிகரிக்கும். இப்போ நமக்கு ஒரு மழையில ஒரு ஓய்வு கொடுக்க போகுது. எப்போனா நாளையிலிருந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு மழையில சில ஓய்வுகள் இருக்கும். ஆஹ் தினந்தோறும் இதே மாதிரியே நம்ம மழையை எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா வடகிழக்கு பருவமழை கிடையாது, நம்ம தென்மேற்கு பருவமழையில இருக்கோம். இன்னும் ஒரு மூன்று முதல் ஐந்து நாட்கள்ல கொஞ்சம் ஒரு இடைவெளி கொடுத்து ஆகஸ்ட் இருபத்தி ஏழுல இருந்து செப்டம்பர் இரண்டு வரைக்கும் அடுத்த கனமழை சுற்று நம்ம எதிர்பார்க்கிறோம். இந்த தேதியில நல்ல மழை வாய்ப்பு இருக்கும்னு மீண்டும் பல்வேறு மாவட்டங்கள்ல கனமழை அதிகரிக்கும். அதுக்காக நமக்கு ஆகஸ்ட் இருபத்தி ஆறு வரைக்கும் மழை பெய்யாமலே இருக்கும் அப்படிங்கிறது இல்லை. விட்டு விட்டு லேசான மழை, மிதமான மழை இருக்கும். நீங்க எதிர்பார்க்கிற அந்த கனமழை வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஏழுல இருந்து செப்டம்பர் ரெண்டுக்குள்ள பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இரவு மற்றும் நள்ளிரவிலும் பரவலாக லேசானது முதல் மிதமான மழை பொறுத்த வரைக்கும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. இரவு நேர மழை வாய்ப்புகள் பொறுத்தவரை இரவு நேர மழை வாய்ப்புகள் பொறுத்தவரை ஆஹ் குறிப்பாக ஆஹ் நமக்கு வந்து தென் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக இருக்கும். எந்தெந்த பகுதிகளில் மழை பெய்யும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். அநேக மாவட்டங்களில் கனமழை பொறுத்தவரை தீவிரமாக இருக்கும். ஆகவே தென் மாவட்ட பகுதிகள் எங்களுக்கெல்லாம் மழை வராதுன்னு மட்டும் தப்பா நினைச்சிடாதீங்க. உங்களுக்கும் சேர்த்து தான் நம்ம வானிலை அறிக்கை சொல்லிக்கிட்டு இருக்கோம். மதுரையிலிருந்து குமரி வரை இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கும் பரவலாக கனமழை பொறுத்தவரை கண்டிப்பா அதிகரிக்கும். தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை தீவிரம் அடைஞ்சிருக்கு. வங்கக்கடல் பகுதிகளில் அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் உருவாவதன் காரணமாக தமிழகத்திலும் மழை வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இனி வரக்கூடிய ஆகஸ்ட் இறுதி மற்றும் செப்டம்பர் முதல் வாரங்களிலும் மழை தொடரும். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய தேதிகளும் இனி வரும் நாட்கள்ல கண்டிப்பா உங்களுக்கு நம்ம சொல்றோம். மழை முடியலைங்க. நிறைய பேர் கடந்த ரெண்டு நாளா வெயில பார்த்துட்டு அவ்வளவுதான் போல இருக்கு, மழையெல்லாம் எதுவும் வராதுன்னு தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க. அதெல்லாம் இல்லை. நம்ம அப்பயும் நம்ம மழை வாய்ப்புகள் எப்போ இருக்குங்கிறத சொல்லிக்கிட்டே தான் இருந்தோம். நல்ல மழை தீவிரம் தமிழ்நாட்டுல, குறிப்பா வட தமிழ்நாட்டிலும் பல்வேறு பகுதிகளில் விடிய விடிய பெய்த மழையின் காரணமாக நல்ல ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை தமிழ்நாடு முழுவதுமாக நிலவி கொண்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஆகவே இனி வரும் நாட்கள் எல்லாமே நீங்க கவனமா இருந்துக்கோங்க. உங்களுக்கு தினந்தோறும் வானிலை அறிவிப்புகள் காலை நேரங்கள்ல கொடுக்கப்படும். மறக்காம எல்லா நாளும் பார்த்து நீங்க பயன்பெறணும். இனி வரும் நாட்களிலும் எத்தனை மாவட்டங்கள்ல எந்த தேதிகள்ல கனமழை இருக்கு அப்படிங்கிற அறிவிப்புகளும் தினந்தோறும் உங்களுக்கு வெளியாகும். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.